நமது மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திரம் ஆகஸ்ட் மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் செல்வம் ஈட்டுவதற்கான வலுவான உந்துதலைக் குறிக்கிறது, மேலும் நிதி விஷயங்களில் தனிநபர்களை வளப்படுத்தும். இந்த நிலைப்பாடு வற்புறுத்தும் மற்றும் செல்வாக்கு மிக்க பேச்சையும் குறிக்கலாம். தனிநபர்கள் திறமையான பேச்சாளர்கள் அல்லது தொடர்பாளர்களாக இருக்கலாம். அந்த நபர் தனது குடும்பத்துடன் வலுவான தொடர்பைக் கொண்டிருக்கலாம், மேலும் தனது குடும்பத்தின் சாதனைகளில் பெருமைப்படலாம். மூன்றாம் வீட்டில் சனி இருப்பது ஒழுக்கமான, கடின உழைப்பாளி மற்றும் தீவிரமான ஆளுமையைக் குறிக்கிறது, குறிப்பாக உடன்பிறந்தவர்களுடனான தொடர்பு மற்றும் உறவுகளில். இந்த நிலைப்பாடு ஆரம்பத்தில் இலக்குகளை அடைவதில் தாமதங்கள் மற்றும் தன்னை வெளிப்படுத்துவதில் சவால்களைக் குறிக்கலாம், ஆனால் இறுதியில் ஞானம் மற்றும் செல்வாக்கிற்கு வழிவகுக்கும். குரு ஆறாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் ஒருவர் தேர்ந்தெடுத்த துறையில் தொழில் முன்னேற்றம் மற்றும் தேர்ச்சி பெறலாம். இந்த வேலைவாய்ப்பு எதிரிகளை தோற்கடிக்கும் மற்றும் தடைகளை கடக்கும் திறனுடன் தொடர்புடையது. உடல்நலப் பிரச்சினைகள் இருக்கலாம் என்றாலும் குருவின் நிலை நல்ல ஆரோக்கியத்தையும் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியையும் நோய்களை குணப்படுத்தும் திறனையும் தரும். எட்டாம் வீட்டில் உள்ள கேது பெரும்பாலும் ஆன்மீகத்தின் மீதான வலுவான நாட்டம், உலக விஷயங்களிலிருந்து பற்றின்மை மற்றும் வாழ்க்கையின் ஆழமான மர்மங்களில் கவனம் செலுத்துவதைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு மாற்றத்தை ஏற்படுத்தும் அனுபவங்கள், திருமண வாழ்க்கையில் சாத்தியமான சவால்கள் மற்றும் அமானுஷ்ய அறிவியலில் ஆழ்ந்த ஆர்வத்தையும் ஏற்படுத்தும். சூரியன் ஏழாவது வீட்டில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதால் அது பெரும்பாலும் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளுக்கு வலுவான முக்கியத்துவத்தைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு துடிப்பான மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களிடம் ஈர்க்கப்படும் ஒரு நபரைக் குறிக்கிறது, மேலும் அவர் மற்றவர்களுடனான தொடர்புகள் மூலம் மகிழ்ச்சியைக் காணலாம். இருப்பினும் சூரியனின் உள்ளார்ந்த ஈகோ மற்றும் உந்துதல் சில நேரங்களில் கூட்டாண்மைகளுக்குள் ஈகோ மோதல்கள் மற்றும் அதிகாரப் போராட்டங்களுக்கு வழிவகுக்கும். இது உறவுகளில் சவால்களை ஏற்படுத்தும். ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது ஆன்மீகம், உயர்கல்வி மற்றும் நீண்ட தூரப் பயணங்களுக்கு ஒரு துடிப்பான மற்றும் சாகச அணுகுமுறையைக் குறிக்கிறது. இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் தங்கள் நம்பிக்கைகளில் தைரியமாகவும் தத்துவக் கருத்துக்களை ஆராய ஆர்வமாகவும் வழக்கத்திற்கு மாறான ஆன்மீகப் பாதைகளில் ஈர்க்கப்படவும் வாய்ப்புள்ளது.